இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் நைட் நேரத்தில் நீங்கள் நிம்மதியாக தூங்கவே மாட்டீங்க. அதுக்கு முன்னாடி உங்களே story போடணும், உங்களே கம்பஸில் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சாதனா அப்படிங்கிற பொண்ணுக்கு செஸ் விளையாட ரொம்ப பிடிக்கும். மொபைலில் அடிக்கடி விளையாடிட்டு இருப்பா. ஒரு நாள் அவளோட கசின்ஸ்லாம் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதில் ஒருத்திய சாதனாக்கு பிடிக்கவே பிடிக்காது. அன்னைக்கு நைட்டு அந்த பொண்ணு கார்டனில் பாட்டு பாடிட்டு இருக்கிறா. இதை சாதனா பார்த்து செம்ம கடுப்பாகிறா. உடனே அவகிட்ட போய் கோவமா, இப்படி நைட்டு இங்கே நின்றுட்டு பாடாத, அப்புறம் நீ தான் மாட்டிப்ப அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு அந்த பொண்ணு ஏன் அப்படி சொல்கிற, இங்கே என்ன மான்ஸ்டராக இருக்குது அப்படின்னு கேட்குறா. அதுக்கு சாதனா, ஆமாம் அதுக்கு பல்லு ரொம்ப பெருசாக இருக்கும், உடம்பு ஃபுல்லாக ரத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறா. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு மியூசிக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறா. இதை கேட்டுட்டு அந்த பொண்ணு சிரிக்கிறா. அப்போ அவங்க ஊரில் 2-3 நாளாக புலி நடமாட்டம் இருக்குது. அந்த புலி அந்த இருட்டில் இருந்து சாதனாவை அட்டாக் பண்ண வருது. சாதனா கண்ணை மூடிட்டா. ஒரு செகண்ட் கழிச்சு சாதனா கண்ணை திறக்கிறா. அப்படி திறந்த அவளுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா, இவ ஒரு மான்ஸ்டர் சுத்திட்டு இருக்கு அப்படின்னு சும்மா தான் சொல்லியிருப்பா. ஆனா அவளோட கசின் அந்த மான்ஸ்டராகவே மாறி புலிய கொன்னுட்டா.